கும்பராசிக்கு ஜென்ம சனி விலகுறது, அது ஒரு பெரிய அவங்களுக்கு ஒரு மனநிறைவு தரும். வார்த்தைகளை மட்டும் கொஞ்சம் கவனமாக இருக்கணும். இந்த ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் எல்லாம் வரும், ஆசிட் ரிஃப்ளெக்ஸ் தொண்டையெல்லாம் கெடுக்கிறது, பல்லு கொஞ்சம் பார்த்துக்கிறது, வயிறு கொஞ்சம் பார்த்துக்கிறது, மன அழுத்தம் திடீர்னு வரும். மற்றபடி ஜென்ம சனியோட இந்த வருஷம் போன வருஷத்தோட நல்லாயிருக்கும். ஹெல்த்தில் கொஞ்சம் நான் சொன்னது மாதிரி பார்த்துக்கினா போதும். அதே சமயம் லாபம் ஏற்படும். லாபம் நிறைய விஷயத்துக்கு நல்லது வரக்கூடிய ராசியில் வந்து கும்பம். மே மாதத்துக்குள்ளே தொழில், உத்தியோகம், வியாபாரம், படிப்பெல்லாம் செட்டில் ஆகிடும். அரசியலில் பெரிய பொறுப்புக்கு வருவாங்க. அரசு துறையில் இருக்கிறவங்க பெரிய அனுகூலம் கிடைப்படும். பிள்ளைகளுடைய ரொம்ப நாள் கஷ்டம் தீரும். ஆனால் பிள்ளைகளை நினச்சி வருத்தப்பட்டுக்கினே இருப்பாங்க. அவங்களுக்கு அந்த பிள்ளைங்க மேலே ரொம்ப ஈடு அதிகம். அவங்கக்கிட்ட எல்லாமே இல்லாததை நினச்சி மகரம் கும்பம் வருத்தப்படும், இருக்கிறதெல்லாம் விட்டுரும். ஸோ அதனால் கொஞ்சம் அபிராமி அந்தாதி நாற்பது, ஐம்பத்தொம்போது, எழுபத்தஞ்சு இந்த மூணு பாட்டு ரொம்ப நல்லது. பூர்வ புண்ணிய தோஷத்தை நீக்கும், குழந்தைங்க அமைப்பில் நல்லா பண்ணும், வலிமை மிக்க விதியை வெல்லும். கணவனாக இருந்தால் மனைவியின் உடல்நிலை, மனைவியாக இருந்தால் கணவனின் உடல்நிலை பார்த்துக்கணும். கோளர் பதிகத்தை கேட்கணும். சர்ப்ப கோயில்களுக்கு செல்வது விசேஷம். திருநள்ளாறு போகிறது இன்னும் நல்லது. இது மாதிரி மாறுறச்சு நரசிம்மர் வழிபாடும் ரொம்ப நல்லதாக இருக்கும். ஆனால் ரொம்ப நல்ல டைப் கும்பத்துக்கு ஏழரை சனி இருக்கிறதுனால உடற்பயிற்சி மறந்துடாதீங்கன்றதை என் வேண்டுகோள்.
K B G Trips, think holidays, think K B G Trips. For bookings and inquiries, WhatsApp nine six two nine nine one one eight eight nine.